வாங்க கண்மணி அன்புடன் இன்னைக்கு ரியாக்ஷன் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என்ன சார் கேப் நினைச்சு பைக்கை தப்பா புக் பண்ணிட்டீங்களா? 3 பேர்ல போக முடியாது சார்.
குரல் ஏன் இப்படி இருக்கு?
நம்ம கண்மணியும் பார்த்தீங்கன்னா அன்போட வாய்ஸை பார்த்து கண்டுபிடிச்சிடறாங்க, ஏன் ஒரு விதமாக பேசுகிறீங்கன்ட்டு.
குரல் ஏதோ காக்கா கத்துற மாதிரியே இருக்கே.
என்ன சார் இந்த மாதிரி பேசாதீங்க சார், ரொம்ப தப்பு சார்.
சாரிமா,
சார் இந்த மாதிரிலாம் ஈவ்டீசிங் பண்ணுற மாதிரிலாம் பேசாதீங்க, ஏதோ மழையில் நனைஞ்சதுனால என் குரல் இந்த மாதிரி இருக்குது, அதுக்குன்னு தப்பாக பேசுங்களாங்கிறாங்க.
இந்த மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
It's okay madam.
முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க
Sorry madam.
அதனால ரோட்ல குண்டும் குழியும்
கார்த்தியும் பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கு ஐடியா கொடுக்குறாங்க, இது மாதிரி வண்டியில் போகிறப்ப அங்கேயும் மேடு பள்ளமாக இருக்கும், பார்த்தே ஓட்டிட்டு போடா அப்படின்ட்டு.
இருக்கும். அதுல வண்டியை ஏத்தி இறக்காம கூட்டிட்டு போயிட்டு வரணும்.
ஓட்டுறேன் சார்.
ப்ளீஸ்.
கண்மணியும் சரி லேட் ஆகுது முதல்ல வண்டி எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
பாத்து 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 பாத்து.
வண்டி வர 8 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனா 5 நிமிஷத்துலயே வந்துட்டீங்க.
ஆனா இந்த பேச்சை வச்சுக்கிட்டு ஒரு
நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சை வச்சுட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, யார் தான் நான் சொல்கிறத கேட்குறா அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
பிரயோஜனம் இல்ல. சில பேர் இருக்காங்க மேடம், பேசவே விட மாட்டாங்க, சொல்ல விட மாட்டாங்க.
அதாவது கண்மணிக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அன்பு பேசுகிறாங்க. சில பேர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தையே புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு எடுத்து கொடுக்குறாங்க.
அதான் கேட்டேன்.
யோசிச்சேன்,
நினைச்சு பார்க்கவே உங்களை மாதிரி நல்ல இது.
நம்ம அன்பும் பார்த்தீங்கன்னா கிடைச்ச கேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பள்ளம் மேடுலலாம் ஏற்றி பார்த்தீங்கன்னா இருக்கிறேன்.
மோசமா இருக்கு.
ஆமா மேடம், அட உங்களை பத்திரமா கூட்டிட்டு போய் சேர்க்க வேண்டியது
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், ஏதோ மழை பெஞ்சதுனால ரோடு அப்படி இப்படின்னு இருக்குது, உங்களை பத்திரமா நான் கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படிலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க.
என்னோட பொறுக்க சொல்லணும்.
இல்ல ரோங்க பாவம்.
காட்டிக்கும் புரிஞ்சுக்கிட்டீங்க.
என்ன வந்து கண்மணி அதை புரிஞ்சுட்டு சாரி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நீங்கள் என்ன மேடம் செய்வீங்க, ரோடு அப்படி இருக்கும்போது அப்படி தானே பண்ண வைக்குங்கிறாங்க.
இதே வேற கஸ்டமரா இருந்தா இப்ப நீங்க கெட்டியா புடிச்சுக்குங்க, ஓகேங்களா?
ஆ
மேடம் உங்களால் உட்கார வைக்கலன்னா என் இடுப்பு நல்லா பிடிச்சிக்க, அப்போ தான் நீங்கள் உழுவ மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி ஓகேன்ட்டு வராங்க.
அதெல்லாம் ஒண்ணு
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் ஷாப் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க.
வேணாம் மேடம். உங்களை மாதிரி நல்ல
தப்பு. கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கான ஊதியத்தை கொடுக்காம இருக்க.
நம்ம அன்பும் பார்த்துட்டு உங்கள் மாதிரி ஒரு நல்ல கஸ்டமர் கிடச்சது நான் கொடுத்து வச்சிருக்கேன் மேடம், எனக்கு காசுலாம் வேணாங்கிறாங்க. கண்மணி என்ன மாதிரி யோசிக்கிறாங்க.
ஆப்ல பார்த்துட்டு சொல்றேன், ஆஃபர் போட்டிருக்காங்க, ரிட்டர்ன் ரைடும் ஃப்ரீ. ஆமா, டிராப் பண்ணிடுறேன், சரிங்களா?
நான்
மேடம் இதுமாதிரி ஆஃபர் இருக்குது, அதாவது ரிட்டர்ன் ரைடும் ஃப்ரீ தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் மருந்து கடைக்கு போயிட்டு வாங்கன்னு நம்ம கண்மணி கண்டுபிடிச்சிறாங்க.
மருந்து வாங்க போறேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது எப்படின்னா நீங்கள் மருந்து கடைக்கு முன்னால் தானே நிற்கிறீங்க, அதனால தான் மருந்து கடைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சம்பிச்சிடறாங்க.
சரிங்க மேடம்.
அப்பா
நம்ம அன்பும் பார்த்தீங்கன்னா கண்மணி கூட ஜாலியாக பார்த்தீங்கன்னா புல்லட்டில் போகிற மாதிரி அதெல்லாம் நினச்சி பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க.
சே இது மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அன்புன்னு நினச்சி வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
ஐயோ கண்மணி வந்துட்டா.
வீட்டுக்கு தான்.
மேடம் ஷாப்
மேடம் உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது மேடம், இன்னும் 1 hour இருக்குது, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாங்கன்னா அதெல்லாம் வேணாங்கிறாங்க.
இல்ல, நான் கட் பண்ணாத வரைக்கும் ட்ரிப் ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கும்.
வாங்குறதுக்காக மட்டும்தான் வந்தேன். நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, எனக்கு டைம் ஆகுது.
நீங்க
எனக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வாங்கிட்டேன், நம்ம வீட்டுக்கு போனால் போதும், என்னை வீட்டில் ஒண்டி விடுங்கிறாங்க.
ஏறி உட்காரு. மேடம், நான் வண்டியை நல்லா ஓட்டுறேனா மேடம்?
ஆ ஓகே
நம்ம கண்மணிட்டு பைக் ஓட்ட தெரியுமாங்க? எனக்கு பைக்லாம் ஓட்ட தெரியாது, ஸ்கூட்டி மட்டும் தான் ஓட்ட தெரியும் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க.
தான்.
உங்களுக்கு பைக் ஓட்ட தெரியுமா?
ஆஹா, பைக் ஓட்ட தெரியாது.
சமயத்துல தெரியாம ஓட்ட கத்துக்கிறீங்களா மேடம்?
இல்லை மேடம், பைக் ஓட்ட கற்றுனா உங்களுக்கு தானே நல்லது, இது மாதிரி மொப்பட்டே ஓட்டுறீங்க, அப்புறம் என்ன கேர் வண்டியும் ஓட்ட கற்றுக்குங்கிறாங்க.
இல்ல எதுக்கு?
இல்ல மதத்துல நல்லது தானே, அதான் சொல்லுங்க, நானே கத்து கொடுக்கறேன்.
நம்ம கார்த்தி ஏதாச்சும் சான்ஸில் பார்த்தீங்கன்னா நானே கற்று தரேன் மேடம் அப்படிங்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்னை வீட்டில் விட்டா போதுங்கிறாங்க.
எவ்வளோ ஆச்சு?
ஒரு நிமிஷம் மேடம்.
என்னண்ணே அண்ணியோட பைக்ல செம்ம ஜாலி போல
நம்ம கார்த்தியும் பார்த்தீங்கன்னா வசமாக மாற்றிட்டாங்க. எவ்வளோ ஆச்சுன்னு கேட்கும்போது நம்ம கார்த்தி பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க ஸ்பீக்கரில் போட்டுடுறாங்க.
இருக்கே. அண்ணியோட பைக் ரைடு போற மாதிரி எப்படி ஏற்பாடு பண்ணேன் பாத்தியா?
வசமாக பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. கார்த்தி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அது ஒன்றும் இல்லை, நான் இல்லை நான் இல்லைன்ட்டு புலம்புறாங்க.
ஆமா, சொதப்பிருச்சு. என் மேல தப்பு இல்ல. ஐயோ
கண்மணி,
கண்மணியும் கோவமாக பார்த்தீங்கன்னா உதச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க, எதுக்கு இதெல்லான்ட்டு.
இன்னைக்கு
ஏன்டா இப்படி பண்ண?
என் மேலே தப்பு இல்லை, ஓ மேலே தானே தப்பு, எதுக்கு நீ ஸ்பீக்கரை போட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
நான் என்ன
டேய் கார்த்தி, ரூம் கொஞ்சம் அலங்கோலமா இருக்குடா. என் ஃபேன் ஷர்ட்
நம்ம அன்பும் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸை அயன் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ஃபோன் பண்ணி அயன் பண்ணி வைக்க சொல்கிறாங்க, குளிச்சுட்டு வந்துடுன்ட்டு.
எடுத்து வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் அயன் பண்ணி தரியா? லாஸ்ட் டேய்
நம்ம அன்பும் குளிச்சுட்டு வந்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரூமில் க்ளீன் பண்ணி அயன் பண்ணியிருக்கு. அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க.
கார்த்தி, தேங்க்ஸ்ரா. ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்ட, ட்ரெஸ்ஸை வேற அயன் பண்ணி வச்சிருக்க.
நம்ம கார்த்திகும் அதாவது அன்பும் கார்த்திக் ஃபோன் பண்ணி ரொம்ப thanks சொல்கிறாங்க. லே நான் ரூம்க்கே வரலடாங்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்படி பார்க்காதீங்க அன்பு.
யாருன்னு பார்த்தா நம்ம வெண்ணிலாவாக இருக்குது. வெண்ணிலா தான் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
உங்க கண்ணை என்னால பார்க்க முடியல. நான் ஏன் உங்களை இவ்ளோ லவ் பண்றேன்? தான் நான் அயன் பண்ணி வச்சிருக்கேன்.
நான் உங்களை அவ்வளோ லவ் பண்ணுறேன் அன்பு, நீங்கள் என்னை ஏற்றுக்குங்க, உங்களுக்காக நான் அயன்லாம் பண்ணி வச்சுருக்கேங்கிறாங்க. அன்பு கோவம் வருது.
இந்த ரூமையும் நான் தான் க்ளீன் பண்ணேன்.
உடனே பார்த்தீங்கன்னா அன்பு கோபத்தில் அந்த ட்ரெஸ் எடுத்து கீழே போட்டு திட்டுறாங்க, நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணுறன்ட்டு.
என் மனசு உங்களே தான் சுத்தி சுத்தி வருது.
யார் உன்னை வர சொன்னது? வெளியில போகலன்னு வையேன், உன்னை
முதல்ல இங்கேருந்து வெளில போகல, நடக்கிறதே வேற, கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிடுவாங்கிறாங்க.
கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளுவேன்.
புடிச்சு வெளியே தள்ளுவீங்களா? தள்ளுங்க அன்பு, தள்ளுங்க. காதலிக்கிறேன்,
கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளினா தள்ளுங்க அன்பு, அப்போனாச்சும் உங்கள் கையை மேலே போடுதான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசையை சொல்கிறாங்க.
உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்.
நீ
ப்ளீஸ்.
ஏய் நீ ஏன் இப்படி கேவலமாக இருக்க, உனக்கு என்ன திட்டினாலும் புரிஞ்சுக்க மாட்டியா, முதல்ல இங்கே போடி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லி திட்டுறாங்க.
அந்த கண்மணியை விட எல்லா விதத்திலையும் உங்களுக்கு பொருத்தமானவன் நான் மட்டும்தான்.
அன்பு நீங்கள் என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரி இதை புரிஞ்சுங்க, உங்கள் கண்மணியோட எல்லா விதத்துலையும் உங்களுக்கு பொருத்தமானவன் நான் தான், அதை புரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகிறாங்க.
யாருன்னு
இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கீழே வரப்போ நம்ம கண்மணியும் அன்பும் சேர்ந்து எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ இருக்குது, அதை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டுறாங்க.
போனவ மேல இன்னும் ரொம்ப தான் கேர் இருக்கு. லூசு பையன்.
நம்ம சுவேதாக்கும் மேரிக்கும் இவன் என்னவா இருந்தாலும் அந்த கண்மணி விட மாட்டான், எப்படியோ பிரிக்கணும்னு பார்த்தா பிரிக்க வைக்கலையே அப்படிங்கிறாங்க. இன்னொரு சைடு அந்த ஃபோட்டோ க்ளீன் பண்ணி இருக்கும்போது கை தவறி பார்த்தீங்கன்னா கீழே வந்து உடஞ்சிருது.
இப்படி
அப்போ கண்மணி வந்து இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு.
உடைச்சிங்க, இது எவ்வளவு முக்கியமான போட்டோன்னு உங்களுக்கு தெரியாதா? தானே மாட்டி அழகா தொங்கிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டோ
எனக்கு இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிக்கும், இதே எதுக்கு இப்படி போட்டு உடச்சிங்க, கேர்ஃபுல்லாக எடுக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
இதுதான். இது கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா? நொறுங்குன மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம கண்மணி கோவப்படுறதை பார்த்துட்டு அப்போனா இன்னமும் நம்ம கண்மணிக்கே நம்ம மேலே லவ் இருக்கே, ஆனால் இவ்வளோ லவ்வாக வச்சுட்டு தான் கோவப்படுறல அப்படின்னு யோசிக்கிறாங்க.
மணி கை தவறி கீழே விழுந்துருச்சு. நான் புதுசா ஃப்ரேம் எல்லாம் போட்டு உடனே வாங்கிட்டு
நான் புதுசாக வாங்கி மாட்டிடுறாங்கிறேன். எல்லாரும் பார்க்குறத பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இந்த ஃபோட்டோ இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்ட்டு மாற்றிடுறாங்க.
முதல்ல அந்த போட்டோவே எனக்கு பிடிக்கல. பொய்யானதுக்கு அப்புறம் அதுக்கு சாட்சியா பொய்யான போட்டோ ஒண்ணுதான் கேடு.
என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போச்சு, இதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ இருந்தால் என்ன இல்லைன்னா நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணுமே திட்டிட்டு பார்த்தீங்கன்னா இந்த போயிடுறாங்க.
போட்டோ ஒண்ணுதான் கேடு. அலைய பாருங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு அன்புக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த எபிசோட் பற்றி என்ன கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.